தம்பியை சுட்டுக் கொன்ற அண்ணன் கிழக்கிலங்கையில் பரபரப்பு. ரணில் இப்போது தோற்றாலும் ஆறு மாதங்களில் மீண்டும் ஜனாதிபதி, ராஜாங்க அமைச்சர் பகிரங்கம். tamil பொது வேட்பாளருக்கு வாக்களிப்பது tamil தேசியத்தை முடக்குவதற்கு சமம், கஜேந்திரகுமார் எச்சரிக்கை. தேர்தல் குறித்து நாட்டு மக்களுக்கு வெளியான முக்கிய அறிவித்தல். சஜித் மேடையில் ஏற்பட்ட குழப்பம், பெண் அரசியல்வாதியின் எச்சரிக்கை. மகனின் இறப்பை தாங்க முடியாத தாய் மரணம், இலங்கையில் சோகம். அம்பாறை சம்மாந்துறை போலீஸ் பிரிவில் வீடொன்றில் இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோகத்தில் இளம் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. சம்மாந்துறை புறநகர் பகுதியொன்றில் உள்ள வீடு ஒன்றில் சகோதரர்களிடையில் ஏற்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் இருபத்தெட்டு வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தை சம்பவ இடத்திலே உயிரிழந்துள்ளார். நேற்று இரவு பத்து நாற்பத்தைந்து மணியளவில் குறித்த துப்பாக்கி பிரயோகம் இடம்பெற்றுள்ளதுடன் ரிப்பீட்டர் தக துப்பாக்கியே படுகொலைக்கு பயன்படுத்தப்பட்டுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணையில் இருந்து தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் தம்பி மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டவர் என கூறப்படும் சந்தேக நபரான அண்ணனை சம்மாந்துறை போலீசார் கைது செய்து மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இந்த சம்பவம் சகோதரர்களுக்கிடையில் ஏற்பட்ட முன்விரோதம் காரணமாக மேற்கொள்ளப்பட்டுள்ளதா அல்லது வேறு காரணங்களுக்காக மேற்கொள்ளப்பட்டுள்ளதா என போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தோற்றாலும் ஆறு மாதங்களில் மீண்டும் ஜனாதிபதியாவார் என தகவல் வெளியாகியுள்ளது. எதிர்வரும் இருபத்தோராம் திகதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் ராஜாங்க அமைச்சர் அனுராத ஜெயரத்ன இவ்வாறு தெரிவித்துள்ளார். அத்துடன் ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியை உறுதி செய்ய இன மத பேதங்களின்றி இணைந்து செயற்பட முடியும் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். tamil சிங்கள முஸ்லிம் மக்கள் இணைந்து ஆதரவளிக்கும் ஒரே தலைவராக ரணில் விக்ரமசிங்க திகழ்கின்றார் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் வேறு வேட்பாளர் ஒருவர் தேர்தலில் வெற்றியீட்டி ஜனாதிபதியாக நியமிக்கப்பட்டாலும் ஆறு மாதங்களில் ரணில் விக்ரமசிங்க மீண்டும் நாட்டின் ஜனாதிபதியாவார் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலில் முப்பத்தொன்பது வேட்பாளர்கள் போட்டியிடும் நிலையில் நாடளாவிய ரீதியில் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் சூடுபிடித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. tamil பொது வேட்பாளரை நிறுத்தி மக்களை ஆதரிக்க வைப்பது இலங்கையர் என்ற வட்டத்தில் tamil தேசியத்தை முடக்கி வைத்திருப்பதற்கு சமம் என்று tamil தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு குறிப்பிட்டார். மேலும் தெரிவித்த அவர், பதிமூன்றாம் திருத்தத்தை வலியுறுத்தி வந்த தரப்புகளை போலியான ஒற்றுமையை காட்டி சமஷ்டியை கோருகின்றோம் என கூறி பகிஷ்கரிப்பிலிருந்து மக்களை தவிர்த்து ரணிலுக்கு மாற்றாக செல்லக்கூடிய வாக்குகளை தங்களுக்கு விசுவாசமான தரப்புக்கு ஆதரவு கோருவதே இந்த tamil பொது வேட்பாளர் தரப்பு. tamil தேசியவாதிகள் சஜித்துடன் இருப்பதாக ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி அவருக்கான வாக்குகளை குறைப்பதற்கான நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் tamil தேசியத்துக்கு நேர்மையாக இருப்பதற்கான ஒரு வழி பகிஷ்கரிப்பு மட்டுமே என்றார்.
ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசாவின் மேடையில் இரண்டு தரப்பினருக்கு இடையில் முறுகல் நிலைமை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தம்புளையில் நடைபெற்ற ஐக்கிய மக்கள் சக்தி பேரணியின் போது முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லக்ஷ்மண் வசந்த பெரேரா மேடையில் இருந்து இறங்கும் வரை மாத்தளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி விஜயரத்ன மேடைக்கு செல்ல மறுத்துள்ளார். லக்ஷ்மண் வசந்த பெரேரா தனது புகைப்படத்தையும் ஐக்கிய மக்கள் சக்தி தலைவர் சஜித் பிரேமதாசாவையும் கூட்டத்தையும் காட்டும் வகையில் மக்கள் மத்தியில் தனது பெயர் தொப்பிகளை விநியோகித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அவர் மேடையில் அமர்ந்திருந்தால் கோபமடைந்த ரோஹிணி லக்ஷ்மண் வசந்த மேடையை விட்டு வெளியேறும் வரை மேடைக்கு வரமாட்டேன் என்று கூறியதாக கூறப்படுகின்றது. பின்னர் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா வருவதற்கு முன்னதாகவே வசந்த பெரேரா மேடையை விட்டு வெளியேறியுள்ளார். அதற்கமைய அவர் வெளியேறிய பின்னர் சஜித் பிரேமதாசாவுடன் மேடையில் ஏறி முன்வரிசையில் அமர்ந்தார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவை முன்னிறுத்தி கடுமையாக கருத்து தெரிவித்த அவர், பார் உரிமையாளர்களுக்கு தனது மேடையில் இடமில்லை என தலைவர் சஜித் பிரேமதாசா கூறியதாக ரோஹிணி தெரிவித்தார். ஜனாதிபதி தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் இதுவரையிலும் கிடைக்கப்பெறாதவர்கள் அருகில் உள்ள அஞ்சல் அலுவலகங்களில் அவற்றை பெற்றுக்கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த வாக்காளர் அட்டைகளை எதிர்வரும் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது மற்றும் இருபத்தோராம் திகதிகளில் பெற்றுக்கொள்ள முடியும். இதனை பிரதி அஞ்சல் மா அதிபர் ராஜித கே ரணசிங்க குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளில் தொன்னூற்றி எட்டு சதவீதமானவை விநியோகிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் கடந்த மூன்றாம் திகதி முதல் பதினான்காம் திகதி வரை வீடுகளுக்கு சென்று விநியோகிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. குருநாகலில் மகனின் மரணத்தை தாங்கிக் கொள்ள முடியாத தாயும் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. பிங்கிரிய பிரசன்ன கமங்கண்ண பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தைந்து வயதான இரண்டு பிள்ளைகளின் தந்தையான சஞ்சீவ பிரசன்ன மாரடைப்பால் உயிரிழந்துள்ளார். இதனை அறிந்த எழுபது வயதுடைய தாயான சந்திரா பியூசிலியும் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த பதினைந்தாம் திகதி மாலை திடீரென மாரடைப்பு காரணமாக சஞ்சீவ் சிலாபம் பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அன்றைய தினம் உயிரிழந்துள்ளார். இந்த செய்தியை வீட்டிற்கு தெரிவிக்கும் போது தாய் சந்திர பியாசிலி நெஞ்சு வலிப்பதாக கூறி உயிரிழந்ததாக கூறப்படுகின்றது.